ARASIYAL TODAY.
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டுகளிலே 234 தொகுதிக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் என்ன திட்டங்களை கொடுத்திருக்கிறேன்? நீங்களே மேடை அமைங்கள், நீங்களே பந்தலை போடுங்கள், அங்கே அழைப்பு கொடுங்கள், நான் வருகிறேன். நான் முதலமைச்சராக இருந்த போது இந்த 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிற மகத்தான திட்டங்கள், 11 மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், இந்தியாவை எதிர்பார்த்து பாராட்டியிருக்கிற சமூக நீதி காவலராக 7.5% இடஒதுக்கீடை இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றி காட்டிய சமூக நீதி காவலர். நான் துண்டு சீட்டு இல்லாமல் நான் சொல்லுகிறேன், நீங்களும் வாருங்கள். நீங்கள் கருணாநிதி காலத்தில் இருந்த திட்டங்களை சொல்ல வேண்டாம், இருந்தால் தானே சொல்வதற்கு, சட்டியிலே இருந்தால் தானே அகப்பையிலே வரும். நீங்கள் பொறுப்பேற்ற காலத்திலே சொல்லுங்கள், நான் பொறுப்பேற்ற காலத்திலே துண்டு சீட்டு இல்லாமல் சொல்லுகிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சருக்கு சவால் விட்டால் முதலமைச்சர் ஒன்று அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை அந்த சவாலை மறுக்க வேண்டும். இன்றைக்கு அந்த சவாலுக்கு சவாலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் உங்க அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராகத்தானே இருக்கிறார்? அவருக்கு வாய் பேச முடியாதா? அவருக்கு பதில் சொல்ல முடியாதா? அவருக்கு அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? தெளிவு இல்லையா? அவருக்கு பேச்சு வருமா வராதா? அவருக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் கேட்கவில்லை. நீங்கள் சொன்ன பதிலிலே தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். சவால் விடுத்தது ஸ்டாலினுக்கு என்று சொன்னால், பதில் சொல்வது உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருப்பது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா என்று மக்கள் குழப்பத்திலே இருக்கிறார்கள். நீங்கள் துணை முதலமைச்சராக இன்றைக்கு கருணாநிதியுடைய பேரனாக பிறந்ததினாலே, இன்றைக்கு உங்க அப்பா ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பது கருணாநிதிக்கு மகனாக பிறந்ததினாலே, நீங்கள் கருணாநிதிக்கு மகனாகவும் நீங்கள் கருணாநிதிக்கு பேரனாகவும் பிறக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு கவுன்சிலரிலே கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உங்களால் மறுக்க முடிந்ததா? எல்லா அரசு திட்டங்களுக்கும் உங்களுடைய தந்தையார் பெயரை சூட்டுவது நியாயமா? நேற்று தினம் கேட்கிறார்கள் ஸ்டாலின் அவர்கள், மதுரையிலே நாங்கள் ஜல்லிக்கட்டு ஏர் தழுவுதல் அரங்கம் தொடங்கினோமே, அது வீணான திட்டமா? அது வேணா நீங்க வாங்க, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா வாங்க, வந்து பாருங்க, அங்க எங்க ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஜல்லிக்கட்டு என்பது என்ன? மண்ணின் வாசனை, மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடி எங்கள் ஊரிலே நடத்துகிற ஜல்லிக்கட்டு உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு. அலங்காநல்லூரிலே அங்கே இருக்கிற
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.